சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா வரலாறு காணாத வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு சனி பயிற்சியா இந்த சனி பயிற்சி அமையுங்க வேலை அப்படின்னாக்கா வேலையை வாங்கி கொடுத்துருவார் இவர்களுடைய ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள் துலாம் ராசியிலேயே வருதுங்க துலாம் ராசியுடைய ராசி அதிபதி உலக மக்கள் அனைவருக்கும் கற்பனை திறனையும் புத்தியையும் தெளிவான அறிவையும் போட்டி போட்டு ஜெயிக்கிற சக்தியையும் அளிக்கக்கூடிய சுக்கர பகவான் என்னதான் இளம் வயதுல கஷ்டப்பட்டாலும் நாற்பது ஐம்பது வயதுக்கு பிறகு கட்டாயமா இவங்களாம் பெரிய அளவுக்கு வளர்ற சக்திய பெறுவீங்க அதற்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும் முக்கியமா இந்த காலகட்டத்தில் நீங்க வளருவதற்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருந்த சனி பகவான் விலகி இப்போது ஆறாம் இடமான ராசியில போறாரு மூன்றாம் பார்வையாக உங்களுடைய எட்டாவது இடத்தையும் ஏழாம் பார்வையாக பத்தாம் பார்வைய தைரிய வீரிய ஸ்தானத்தையும் பார்க்கிறாரு முக்கியமா இந்த இடத்தெல்லாம் பார்க்கறதால உங்களுடைய வாழ்க்கையில தைரியம் அதிகரிக்கும் வேகம் அதிகரிக்கும் விவேகம் அதிகரிக்கும் எதிரிகளை எதிர்கொள்ளும் சக்தியும் கிடைக்கும் அவங்க தீட்டுற சதி வலையிலிருந்து தப்பிக்கிற யுக்தியும் உங்களுக்கு கிடைக்கும் ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க போன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் முக்கியமா உங்களுடைய உடல் நலம் நோய்கள் எதிரிகள் கடன் ஆகிய விஷயங்கள் விஷயங்கள்ல நீங்க சந்திச்சு வந்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா குறையும் உங்களுடைய வேலை மற்றும் தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஏகப்பட்ட லாபம் கிடைக்கும் ஏன்னா சனி பகவான் தான் உலக மக்கள் அனைவருக்கும் ஆயுள் மற்றும் தொழிலை நிர்ணயிக்கக்கூடியவர் நீங்க சாதிப்பீங்க சாதிச்சே தீர்வீங்க அதுல எந்த மாற்றமும் இல்லை ஏன்னா போன பதினஞ்சு வருஷமா நல்ல விஷயமே நடக்காத ஒரு முக்கியமான நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் குறிப்பா ரெண்டாயிரத்தி ஒன்பது ஏழரை முடிஞ்சது கொஞ்ச நாள் நல்லா இருந்தா கூட உடனே வந்துச்சு அர்தாசிரம முடிஞ்ச உடனே கொரோனா காலகட்டத்தில் ஒட்டுமொத்த உலகமுமே பாதிக்கப்பட்டாங்க அந்த பாதிப்புல இந்த நட்சத்திரத்துல இருக்கிறவங்க ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவிச்சாங்க வாழ்க்கையில ஏற வேண்டிய இடத்துல அப்படியே இறங்கியா சர்ம பதத்தில் என

வேலை செய்யறதுல வேலையில முன்னேற்றம் காண்றதுல சப்போர்ட்டா உதவியா இருக்கும் நீங்க கவனிச்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படினக்கா உங்களுடைய சொந்த வாழ்க்கைய நிம்மதியா வெச்சுக்குங்க கணவன் மனைவி இடையே அன்யோன்யத்தை பரஸ்பரத்தை மெயின்டெய்ன் பண்ணிக்கங்க தேவை இல்லாத சகவாசம் தண்ணி தம் மது மாது இல்லீகல் அஃபயர் இந்த மாதிரி எதுமே இல்லாம பாத்துக்கங்க மத்தபடி உங்களுக்கு எல்லாமே அட்டகாசமா அற்புதமா இருக்கு நிறைய பேர் இந்த சுவாதி நட்சத்திரத்துல இருந்து கால் பண்ணதுல என்ன குருஜி இந்த மாதிரி நம்மளுக்கு ஏதோ அஷ்டம சனி பகவான் ஆரம்பிக்க போறாராமே அதனால ஏகப்பட்ட கஷ்டங்களை சொல்லி சொல்றேன் சுவாதி நட்சத்திர அதிபதி யாரு உலக மக்கள் அனைவருக்கும் சுகபோகமான வாழ்க்கையை அளிக்க கூடிய ராகு பகவான் அவர் இப்ப இருக்கிற இடம் அட்டகாசமான அற்புதமான இடம் கூடவே இந்த காலகட்டத்தில் நீங்க என்ன செய்றீங்களோ அதற்கான பிரதிபலன்கள் இமீடியா டக்கு டக்குன்னு அப்பப்பவே கிடைக்குங்க நல்லது செஞ்சீங்க அப்படின்னாக்கா நல்லது நடக்கும் கெட்டது செஞ்சீங்கன்னா கெட்டதும் நடக்கும் அதனால நல்லது அதிகரிச்சுக்கோங்க கெட்டது பண்றதை ஸ்டாப் பண்ணிக்கோங்க யாருமேங்க தெரிஞ்ச கெட்டது செய்யறது கிடையாது நிறைய நேரம் நீங்களே செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் சரி ஏன்டா நம்ம அவர் அப்படி பேசணும் ஏன் கோவப்பட்டு பேசணும் அப்படி பேச இந்த விஷயத்தை தெரிஞ்ச உங்களுக்கு தப்பு செய்யாம இருக்கவும் தெரியும் முக்கியமா இந்த முடிஞ்ச புண்ணியங்களை சேர்த்துக்கங்க பத்து ரூபாய் கொடுத்து பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கொடுத்தாலும் புண்ணியம் தான் கோடி கணக்குல செலவு பண்ணி அன்னதானம் போட்டாலும் புண்ணியம்தான் உங்க வசதிக்கு எது முடியுமோ அதை நீங்க அது போதும் கடந்த ரெண்டரை வருஷமாவே நல்ல விஷயங்கள் எதுவுமே சரியா நடக்கலங்க ஒரு சில விஷயங்கள் தள்ளி போயிருக்கு தட்டி போயிருக்கு ஏன்னா குரு பகவான் அப்ப சப்போர்ட்டா இல்ல இப்போ குரு பகவான் உங்களுக்கு துணையா இருப்பாரு பணம் உங்க வீட்டு குறையை பிச்சு கிட்ட கொட்டினாலும் ஆசிரியர் இல்ல இதுக்கு முன்னாடி நீங்க வேலைக்கு போனீங்க அப்படின்னாக்கா வீடு திரும்பும் பொழுது வருமானமே இல்லாம கல்லா பெட்டியில சுத்தமா பணமே இல்லாம நீங்க வந்திருக்கலாம் ஆனா இனிமே உங்களுடைய திறமையால உங்களுடைய பாசிட்டிவிட்டியால நீங்க செய்யற தொழில்ல லாபம் அபரிவிதமா இருக்குங்க வாடிக்கையாளர்கள் கூட்டம் அதிகரிக்கும் அதனால கல்லா பெட்டி ரொம்ப நீங்க வீட்டுக்கு திரும்பும் பொழுது நிரம்பிய மனதுடன்

கொடுக்கிறாங்க இந்த சனி பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையில விதியை மாற்றி வியக்க வைக்கும் அசுர வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம் பொற்காலம் நெருங்கிய நேரம் கொடுப்பவனை யாராலும் தடுக்கவே முடியாதுங்க தரணியை ஆள தர்மத்தின் தலைவனாக சனி பகவான் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுப்பார் அப்படின்னு சொல்லாங்க இந்த சனி பயிற்சி அட்டகாசமா தாங்க இருக்க போது கூடவே குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டான இடத்துக்கு வந்துட்டாரு அவர் வேலை கிடைக்கல அப்படின்னாக்கா வேலையை வாங்கி கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாம் செய்யற வேலையில எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லாம போன பத்து வருஷமா ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு இன்க்ரீமெண்ட் போட்டதால விலவாசி என்னவோ மூணு மடங்கு ஏறிடுச்சு சம்பளம் என்னவோ ஏதோ கொஞ்சோண்டு தம்ண்டு தான் ஏறி இருக்குண்டு நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லியிருக்கீங்க உங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல வருமானம் உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகும் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா ஏற்கனவே நிறைய பேர் நம்ம கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னதுல குருஜி இந்த மாதிரி நான் வேலையை விட்டுடலாம்னு இருக்கேன் வேலையில எக்க செக்க பிரச்சனை இருக்கு எப்படா என்ன தூக்கலான்னு சொல்லிட்டு நிறைய

நிறைய இந்த இரண்டாவது செய்வீங்க செகண்ட் இன்கம் உங்களுக்கு கட்டாயமா கிடைக்கும் பார்ட் டைம்ல ஒரு வேலையை செய்யலாம் இல்ல ஏதாவது தொழில் செய்யலாம் ஆன்லைன்லயே நீங்க சேல்ஸ் பண்ணலாம் ஆன்லைன்ல தொழில் ஆரம்பிக்கலாம் அதன் மூலமா பணம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு நிறைய பேருக்கு வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகள் எல்லாமே வரும் இவர்களுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்த ஏகப்பட்ட கனவுகள் சுமந்துகிட்டு வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க என்னதான் நிறைவேற்றிக்காம நம்ம குடும்பத்துக்காக நம்ம குட்டிகளுக்காகவே வாழ்க்கைய ஓட்டி இருப்பாங்க உண்மையானமே இந்த நட்சத்திரக்காரர்கள் சம்பாதிக்கிற பணத்துல நல்ல ட்ரெஸ் எடுத்து போட்டு நல்ல சொகுசான காரை வாங்கி பைக்க வாங்கி நல்ல விலை உயர்ந்த செல்போனை வாங்கி யூஸ் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டாக்கா மிகப்பெரிய கேள்விக்குரிய நம்ம சந்தோஷமா இருக்கிறத விட நம்ம குடும்ப சந்தோஷமா இருக்கணும்னு ஓடி ஓடி நட்சத்திரத்துல ராசியில ஒரு முக்கியமான ராசி இந்த ராசிங்க முக்கியமா இந்த ராசிக்காரர்களுக்கு அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சி அக்கா சகோதரிகள் சொந்தக்காரங்க நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு எந்த பிரச்சனை இருந்தாலுமே முதல் ஆளா போய் இறங்கி நின்னு தட்டி கேட்கறதும் சரி நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுக்கறதும் சரி இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க உண்மையாலுமே இந்த நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்ட அடுத்த கேள்வி சொந்தமா ஒரு வீடு இல்லங்க எலி வலையா இருந்தாலும் தனி வலையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன் இந்த காலகட்டத்துல குரு பகவானுடைய பார்வையால சொந்த மனை வாங்குறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்களேன் முக்கியமா நீங்க ஒரு வீட போய் பாருங்க இடத்த போய் பாருங்க அந்த இடத்துல இருக்க அந்த வாஸ்து புருஷன் உங்களை கூப்பிடணும் அந்த இடத்தை நீங்க சொந்தமாக்கிக்கணும் நிறைய பேர் நான் பாத்துருக்கேன் வருஷமா பணம் வச்சிருப்பாங்க கார் வச்சிருப்பாங்க சொந்த வீடு இருக்காது அவங்க இருக்கிற ஊர்ல வடகு வீட்லயே பல வருஷமா ஓடிட்டு இருப்பாங்க அவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல சொந்த வீடு அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க முக்கியமா இவங்க எல்லாருக்குமே நல்லது செய்வாங்க எல்லாருக்குமே நல்லது செய்யணும்னு நினைப்பாங்க ஆனா இவர்களுக்கு யாருமே அந்த அளவுக்கு நல்லது செய்யறது இல்லைங்க நல்ல விஷயங்கள் எதுவுமே நடந்ததே இல்ல அப்படின்னு சொல்லலாம் பெருசா கிடைக்கிற மாதிரி இருந்தா கூட சின்னதா கிடைச்சிடும் நிறைய விஷயங்களை ஏமாந்து இருப்பாங்க நம்பின நண்பர்களே முதுகுல குத்தி இருப்பாங்க பணம் விஷயத்தால நிறைய துரோகத்தை சந்திச்சிருப்பாங்க காதல்ல ஏகப்பட்ட மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கும் இளமை பருவத்துல இருந்து முதுமை பருவம் வரைக்குமே ஏதாவது ஒரு உறவை நினைச்சு கஷ்டப்படுறதுல ஒரு முக்கியமான நட்சத்திரம் இந்த நட்சத்திரங்க முக்கியமா இந்த திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல திருமணம் மனசுக்கு பிடிச்ச மணமகன் மனமகளுடன் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அந்த திருமணத்தால உங்களுடைய வீட்டுல சந்தோஷம் தாண்டாவம் ஆடும் அப்படின்னு சொல்லலாம் உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமுமே குதூகலமா இருப்பாங்க இப்ப வரப்போதுங்க உங்களுடைய வாழ்க்கையில சுபமங்கல நிகழ்ச்சிகள் வரிசையா ஒன்னு ஒன்னா நடக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும் காதல்ல பிரச்சனை இருந்தவர்களுக்கு காதல் கை கைகூடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அந்த காதல் திருமணம் வரைக்கும் போய் முடியறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு இரு வீட்டாரின் சம்மதத்துடன் திருமணம் நடக்கும் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கணும் இந்த ஆரம்பிக்கலாம் முக்கியமா மே மாசத்துக்கு பிறகு இருந்து உங்களுக்கு அட்டகாசமா இருக்குங்க ஏன்னா அந்த காலகட்டத்தில் குரு பகவான் மனைவி மக்கள் சுய தொழில் கூட்டாளி ஸ்தானத்தை பாக்குறாரு குரு பகவான் ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்க போறாருங்க அதனால ஜாலியா இருங்க சந்தோஷமா இருங்க

இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு குழந்தை இல்ல டாக்டர் கிட்ட செக் பண்ணிட்டோம் எல்லாமே நல்லா தான் இருக்கு எல்லாத்துக்கும் ஒரு காரண காரியம் இருக்கு அதற்கான நேரம் வரும்போது உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி இருக்காங்க எப்ப நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட கேட்டிருக்காங்க உங்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தைகள் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க ஏன்னா அந்த இடத்துல தான் குரு பகவான் பார்வையிடுறாரு சனி பகவானும் சாதகமா தான் இருக்காரு இந்த காலகட்டத்துல குலதெய்வ நம்பிக்கை உங்களுக்கு வேணுங்க குலதெய்வ வழிபாட போடுங்க பொங்கல் வைங்க வேண்டிக்கங்க எனக்கு குழந்தை பிறந்த உடனே அடுத்த முறை உங்ககிட்ட வந்து பொங்கல் வைக்கிற போடுறேன் மா போடு வாழ்க்கையில கட்டாயமா உங்களுடைய குடும்பத்தில் ஒரு புதிய நபர் இணையறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு நானும் உங்களுக்காக இந்த செகண்ட் இந்த நொடி வேண்டிக்கிறாங்க எதை பத்தியும் பயப்படாதீங்க தைரியமா இருங்க நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க போகுது உண்மையாலமே சொல்றேன் இந்த நட்சத்திரக்காரர்கள் ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு வந்துட்டு தான் இருக்கிறாங்க படிக்கிறதா இருக்கட்டும் வேலை தேடுறதா இருக்கட்டும் வேலை செய்யறதா இருக்கட்டும் தொழில் செய்யறதா இருக்கட்டும் காதல் செய்யறதா இருக்கட்டும் காதல் கல்யாணம் வரைக்கும் போகிறதா இருக்கட்டும் ஒருவேளை வேளை ஃபிக்ஸ் பண்ண கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு பயமா இருக்கட்டும் திருமணமே தள்ளி போறதா இருக்கட்டும் குழந்தை பிறக்கிறது தள்ளி போறதா இருக்கட்டும் வாடகை வீட்லயே காலத்தை ஓட்டுறதா இருக்கட்டும் வாங்கின சொத்துல பிரச்சனையா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இந்த நட்சத்திரத்துல இருந்து நம்மளுக்கு ஃபோன் பண்ணி நேரா வந்து மெசேஜ் மூலியமா பேசி இருக்கிறாங்க இந்த பேர்சில இருந்து கொஞ்சம் ரிலாக்ஸா ஃபீல் பண்ணுவீங்க இந்த நட்சத்திரத்துக்கு இதுவரைக்கும் எதெல்லாம் கிடைக்காம போச்சோ தடைப்பட்டுச்சோ அது எல்லாமே இப்போ அட்டகாசமா கிடைக்குங்க பணப்புழக்கம் தாராளமா இருக்கும் நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கே போவாங்க வேற ஊருக்கு போயிட்டு வேலை செய்வாங்க வேற ஊர்ல சம்பாதிச்ச பணத்தை கொண்டு வந்து சொந்த ஊர்ல சொந்த நாட்டுல தொழில் தொடங்குவாங்க அப்படியே தொழில் தொடங்கினாலும் அந்த தொழில்ல சீக்கிரமாகவே நல்ல லாபத்தை பார்ப்பாங்க மாற்றங்கள் நிறைய நடக்குங்க உங்களுடைய வாழ்க்கையில வீடு மாறுறதா இருக்கலாம் வேலை மாறுறதா இருக்கலாம் வேற ஊருக்கே போறதா இருக்கலாம் தொழில புதுசா வேற ஏதாவது ஸ்டார்ட் பண்றதா இருக்கலாம் தொழில கரண்ட் ட்ரெண்ட்க்கு ஏத்த மாதிரி எந்த தொழில் பண்ணா சூப்பரா இருக்குமோ இல்ல செய்யற தொழில எதை இம்ப்ளிமென்ட் பண்ணோம் அப்படின்னா லாபத்தை குவிக்க முடியுமோ அது எல்லாத்தையுமே நீங்க இந்த காலகட்டத்துல மாற்றத்தை செய்வீங்க என்னடா இது வாழ்க்கை இப்படியே போயிருமா எப்பதான் என்னுடைய

பகவானாலேயே கட் செய்யப்படுது நிராகரிக்கப்படுது அப்படின்னு சொல்லலாம் அதனால எதா இருந்தாலும் ஜாலியா சந்தோஷமா நிம்மதியா எடுத்துக்கோங்க முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பாருங்க அவ்வளவுதான் நிறைய பேருக்கு திருமணம் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் உங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்துல திருமணம் நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு ட்ரை பண்ணி பாருங்க ஏன்னா சுக்கரனும் சூப்பரா இருக்காரு குரு பகவான அதிரடியா இருக்காரு ராகு பகவான் ராட்சசத்தனமா சுகபோக யோகத்தை கொடுக்குறாரு கலஸ்தர ஸ்தானமும் ஸ்ட்ராங்கா இருக்கு வேற என்னங்க வேணும் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இல்லறம் இனிப்பாக

பயப்படாது அறவே உங்கள நெருங்காது தொடவே பயப்படும் அப்படின்னு சொல்லலாம் அந்த பயத்துக்கே பயத்தை தர ஒரு ஆளாக நீங்க இருக்கலாம் என்னடா இது சினிமா டைலாக் மாதிரி இருக்க நினைக்காதீங்க இது உங்களுக்கு பொருந்துங்க உங்களுக்கு இருக்கும் எல்லா தடைகளுமே நீங்கும் உங்களுடைய பல கஷ்டங்கள் இன்று தீரும் உண்மைதாங்க இனிமே வெற்றிக்கு தடையே கிடையாதுங்க தோல்விக்கு இடமே கிடையாதுங்க அது வேலையா இருந்தாலும் சரி தொழிலா இருந்தாலும் சரி குடும்பமா இருந்தாலும் சரி குழந்தை பிறக்கறதா இருந்தாலும் சரி சொத்து சேர்க்கையா இருந்தாலும் சரி பிரச்சனைகள் விலகி போறதா இருந்தாலும் சரி உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்கமாய் பயமாக மாற போதுங்க உங்களுடைய சக்தி பெருசுங்க எதையும் பார்த்து பயப்படாதீங்க கண் கலங்காதீங்க உங்களுக்கு பணம் விஷயத்துல பொருளாதாரம் விஷயத்துல தொழில் நடக்கிறதுல வேலை செய்யறதுல வேலையில முன்னேற்றம் காண்றதுல சப்போர்ட்டா உதவியா தாங்க இருக்கும் நீங்க கவனிச்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னாக்கா உங்களுடைய சொந்த வாழ்க்கைய நிம்மதியா வச்சுக்கோங்க கணவன் மனைவி இடையே அந்யூனியத்தை பரஸ்பரத்தை மெயின்டைன் பண்ணிக்கோங்க தேவையில்லாத சகவாசம் தண்ணி தம்மு மது மாது இல்லீங்க பினான்சியல் இந்த மாதிரி எதுவுமே இல்லாம பாத்துக்கங்க மத்தபடி உங்களுக்கு எல்லாமே அட்டகாசமா அற்புதமா இருக்கு உடல் ஆரோக்கியம் அப்படின்னா இந்த பயிற்சி காலகட்டத்துல உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டியது மிக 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 அவசியங்க நீங்க சாப்பிடுற சாப்பாடுல உங்களுடைய தூக்கத்துல நீங்க கவனத்தை வைங்க முக்கியமா யாரையுமே இந்த காலகட்டத்தில் நம்பாதீங்க நெருங்கிய நண்பர்களாக இருந்தா கூட ஒரு லிமிட்ட மெயின்டைன் பண்ணுங்க எல்லா சீக்கிரமே சொல்லி வைக்காதீங்க முக்கியமா நீங்க தொழில் தொடங்க போறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை பத்தி யாருக்கிட்டயுமே சொல்லாதீங்க மனசுக்குள்ளேயே கமுகமா வச்சுக்கோங்க நீங்க எல்லாம் நினைக்கிறீங்களா நீங்க நல்லா இருக்க போறீங்க நீங்க ஒரு தொழில் தொடங்க போறீங்க கோட்டீஸ்வரன் ஆக போறீங்க கோடி கோடியா கொட்ட போகுதுன்னு நீங்க ஒரு ஃப்ரெண்டு கிட்ட ஒரு சொந்தக்காரங்க கிட்ட சொன்னீங்க அப்படின்னாக்கா ஏ சூப்பர்ரா நல்லா இருக்கடா நல்லா வாடா அப்படின்னு சொல்லுவாங்க நினைக்கிறீங்களா கண்டிப்பா கிடையாதுங்க ஏதாவது ஒரு மூலையில் ஒரு குணம் இருக்கும் அந்த பொறாமை குணம் உங்களை வாழ விடாதுங்க கல்லடி பட்டாலும் படலாம் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஓலைச் சோடிகளிலேயே எழுதி வச்சிருக்காங்க அதனால முடிஞ்ச வரைக்கும் கந்திருஷ்டி படாம முக்கியமா இந்த ஜென்ம சனி பகவான் நடக்கும் பொழுது கந்திருஷ்டி படாம பாத்துக்குங்க அது உங்களுடைய நட்சத்திரத்துக்கு நல்லது வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்க அரசு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இது சூப்பரான காலகட்டங்க முடிஞ்ச திருவண்ணாமலை கிரிவலம் மூன்று மாதம் பௌர்ணமி தினத்தன்று போயிட்டு வரது உங்களை சுத்தி ஏகப்பட்ட பாசிட்டிவிட்டிய புடிச்சு இழுக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படினாலே வாழ்க்கை ஜம்முன் இருக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வெச்சுக்குங்க ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படினாக்கா நம்மள कांटेक्ट பண்ணுங்க ஃபோன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அதிஷ்டம் உங்க வீட்டு கதவை தட்டோ தட்டேன்னு தட்டுங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சாம தூளாதாங்க இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்ச பிடிச்சிருந்தது அப்படினாக்க உங்களுடைய फ्रेंड्सக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளுது வெறும் ஜோதிட நிலையம் இல்லங்க அறிவியல் கடவுள் ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி எல்லாம் நல்லது செய்ய முடியும் அப்படினு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வெச்சுக்கங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்